எங்க போறோம்? காட்டுக்கு போறோமா? எது நம்ம காடு?
சஸ்மிதா, எது நம்ம காடு வந்துட்டோம். பாப்புக்குட்டி, எது நம்ம காடு? தங்கம் வாங்க, இறங்கி வாங்க. பாப்புக்குட்டி ஞாபகம் இல்லையா? சஸ்மிதா ஈவினிங் வந்து காட்டுக்கு வந்துட்டாங்க. சஸ்மிதா எதுக்கு வந்திருக்க? ஓய், எதுக்கு வந்திருக்க தோட்டத்துக்கு? பாப்பு தேங்காய் எடுத்துட்டு போக தானே வந்திருக்க. வாங்க வாங்க, பொறுமையா வாங்க. ஆ, காத்தடிக்குதா? ஒன்றும் பண்ணாது வா. செருப்பு ரிமூவ் பண்ணிட்டு வந்துட்டேன். எதுக்கு வந்திருக்கோம் நம்ம? தேங்காய் பொறுக்க வந்திருக்கோமா? பா, அங்கே பாரு இருக்குடே. ஏய் பாப்பா பிடிச்சிக்கோ. ஆ, சித்திட்ட கொடு கொண்டு போயிட்டு. ம் சஸ்மிதா தேங்காய் இருக்கான்னு தேடுறே. ஆ, தேங்காய் இருக்கான்னு எடு. தேங்காய் இருக்க தானே வந்திருக்கோம். நிறைய காற்றுல விழுந்துருச்சாண்டு. ஆ அப்படியா? ஆ என்னது சித்தி எங்கள் ஃபோன் வச்சிட்டாளா? ஆ சரி வா, எடுத்துக்கலாம். அப்படியா? ம் காத்தடிக்குதா? அது ஒன்றும் பண்ணாது, வா வா, தேங்காய் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலாம். சுஸ்மிதா சித்தி எங்கடி? ஏ அது தேங்காவா உனக்கு? பாப்பு குட்டி, உன் சைஸில் நீ தேங்காய் எடுத்துட்டியா? தூக்கி போடு. ஏ போய் தேங்காய் எடு.
இன்னும் அங்க ஒரு தேங்காய் இருக்கு பாரு சாமி.
ஏ இங்கே இருக்குடு,
இந்த தேங்காய் எடு சாமி.
போய் எடுத்துருவா போ. தேங்காய் எடுத்துருவா போகலாம்.
எடு எடு, இது தேங்காய் எடு.
எடுத்துருவா போய் அந்த தேங்காயோட வச்சிருப்போம். சஸ்மிதாக்கு இன்னைக்கு எத்தனை தேங்காய் கலெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? சஸ்மிதா எத்தனை வச்சிருக்க? ஒன் டூ வச்சிருக்கடே. ம் சஸ்மிதா இதாண்டி நம்ம கேணி. குளிக்கலாமா? ஆ, வேணாமா? ஏன் அம்மா? சஸ்மிதா சாக்கா ஊரு. ஆ எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. தேங்காய் உள்ளத்தை போட்டுட்டு போகலாம். ஆ ஆ அவுக்கணுமா? அச்சோ. சஸ்மிதா எங்களை கூப்பிட்டான தேங்காய் சாக்குல போடுறதுக்கு. நாங்கள் வரல, வெயிட் பண்ணு போட்டுக்கலான்னு சொன்னோன்னே அவள் கேட்க மாட்டேன்னு. சாக்கில் போடணுமா? சரி நல்லா விரிச்சு காட்டு. எங்க பாருங்க, சாக்கில் போடணுன்ட்டு அவள் விரிச்சு காட்டிட்டு இருக்கா குட்டி பாப்பா. எதையும் போடணுமா? அச்சோ. ஆ நல்லா விரிச்சு கட்டுங்க. ஆ போட்டாச்சா? அவ்வளோதானே? இதெல்லாம் வேணாம் தானே? வேணாமா? அச்சோ நம்மளுதுட்டே. இங்கே பாருங்க, சாக்கு ஒசரம் கூட இல்லை, சாக்கு தூக்குவேன்ட்டு ஒரே அடம். எல்லாத்தையும் எடுத்து போட்டா? விரிச்சு போடு, விரிச்சு போடு, நல்லா விரி சாக்க. சுஸ்மிதா எடுத்து போடலாமா? எடுத்து போடு, அதை அம்மா பிடிச்சிக்கிறேன். இங்கே பாருங்க குட்டி பாப்பா, எடுத்து போடுங்க. இந்த தேங்காய் எடுத்து போடு. ஆ போடுங்க உள்ள. ஹே வெரி குட். சஸ்மிதா பாருங்க, வீட்டுக்கு போகணுன்னே எல்லா தேங்காவையும் எடுத்து சாக்கில் போடுறாங்க. சூப்பர். ஆ சஸ்மிதா, சாக்கு யாரை கடைசியில் தூக்குறது? அம்மாவா பாப்பாவா? பாப்பா தூக்குமா? சஸ்மிதா சாக்கு தூக்கு ஸ்திதி வந்துருவாளா? ஏ ஜாலி ஜாலி ஜாலி. சஸ்மிதா எடுத்து போடு, போகலாம். Come on come on. ம் ஏ அச்சோ குலுக்கெல்லாம் செய்யுதுடே பாப்பு குட்டி. ஆ ஆ இந்த எத்தனை தேங்காய் இருக்கு அங்கே எடுக்க, எடுத்து போடு. ம் ஆ வாவ். ஏய் அந்த தேங்காய் போயிடுறு, நீ சாக்கு பிடிச்சிக்கிட்ட. இங்கே பாரு, இங்கே இருக்கு பாரு, அந்த தேங்காய் எடுத்துருவா போ. குட்டி பாப்பா. ஆ போகலாமா சுஸ்மிதா? போகலாமா? சாக்குடே, சாக்கு எடுத்துட்டுல போகலாமா? சித்தி கூப்பிடு. சா சாக்கு தூக்கு சித்தி கூப்பிடு. கட்டு. ஆ கட்டு. பாருங்க எப்படிலாம் டைப் பண்ணுறான்னு. வா பாப்பு குட்டி, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு, எப்படி இதெல்லாம் உனக்கு தெரியும்? ஆ கவுரு வேணுமா கட்டுறதுக்கு? என்ன கவுரு? அச்சோ. ஆ அடடடடா அழகு குட்டி பாப்பா அழகா கட்டுறீங்களே, அப்படிதான் கட்டணுமா? ஆ சரி சாமி இரு, சித்தி கட்டி தருவாங்க, நம்ம எடுத்துட்டு போகலாம். சரி கட்டுங்க. ஏ பாப்பு குட்டி கட் கட்டிட்டியா?
இப்படி விடு. ஆ.
சஸ்மிதா போலாமா? நீ கட்டுறியா? இங்கே பாருங்க, கட்டவே விட மாட்டேன், இவ தான் கட்டுவாளாம். கையை குறுக்க குறுக்க விட்டுட்டு. தூக்கு தூக்கு. அப்பா ஏ தூக்க முடியலையா? ஆ சித்தி தூக்கு சொல்லு, தூக்குங்க. ஆ போலாமா? ஐயோ அப்பா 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 அப்பா. தூக்குங்க தூக்குங்க. அப்பா.
போலாமா?
ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா தேங்காவையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Stay tuned with Shasmithasree life journey. Bye bye, take care. Next வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பை.